திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் தொன்னூற்று மூன்று, மகேந்திர காண்டம், வீரபாகு சயந்தனை தேற்று படலம். ஜயந்தன் இவ்வாறு ஆறுமுக பெருமானின் திருவருள் பெற்று இருக்கின்றார். ஜயந்தனும் மற்றைய தேவர்களும் எங்கே சிறைப்பட்டிருக்கின்றார்கள், அந்த சிறைச்சாலை எங்கே இருக்கின்றது என்று வீரபாகுதேவர் தர்மகோபனுடைய மாளிகையின் கோபுர உச்சியில் நின்று பார்க்கின்றார். தமக்கு முன்னாக அசுரர்கள் எல்லோரும் காவல் காத்து கொண்டிருக்கின்ற சிறைக்களம் இருப்பதை பார்க்கின்றார். வீரபாகுதேவர் ஒன்பது பெருங்கண்டங்கள் கொண்ட உலகம் புகழும் திறம் வாய்ந்தவர். இந்திரன் மைந்தன் ஜயந்தன் மற்றும் தேவர்கள் அவர்கள் துன்புறுத்தப்படுகின்றார்கள். அசுரர்களால் அசுரர்களால் காவல் காக்கப்படுகின்றார்கள். ஒரு பேய் தான் கண்ட செல்வத்தை தனக்கும் ஏதும் பிரயோஜனமின்றி காத்திருக்கின்ற தன்மை போல அசுரர்கள் ஜயந்தனையும் தேவர்களையும் காவல் காத்து கொண்டு வருகின்றார்கள். இந்த அசுரர்கள் கூட்டம் காண முடியாதபடியும் அதே நேரம் தேவர்களெல்லாம் காணும்படியும் நாம் செல்ல வேண்டும் என்று எண்ணுகின்றார் வீரபாகுதேவர். அப்படி தாம் நினைத்தவாறு தம்மை ஆக்க வேண்டும் என்று ஓம்காரத்தின் மூலப்பொருளாய் எல்லா உயிர்கள் தோறும் என்றும் நீங்காது அமர்ந்தருளுகின்ற குமரேச பெருமானை தமது நெஞ்சத்தில் தியானித்து அங்கு அருளாகிய முருகப்பெருமானின் நாம மந்திரத்தை அன்பினால் ஓதிய வண்ணம் அசுரர்கள் காவல் காக்கும் சிறைக்களத்திற்கு சென்று சேருகின்றார். ஜயந்தனும் தேவர்களும் அந்த கொடிய சிறையிலும் கூட ஆறுமுகப் பெருமானின் அருட்காட்சியால் அகமகிழ்ந்து இருக்கின்றார்கள். அந்த சிறைச்சாலைக்கு வீரபாகுதேவர் எழுந்தருளுகின்றார். வீரபாகுதேவரின் மந்திரத்திற்கு கட்டுப்பட்டு பெரு மந்திரத்தின் வலையில் பட்டு அசுரர்களெல்லாம் மயங்கி விடுகின்றார்கள். அசுரர்கள் மயங்கி உணர்வற்று ஒரு சித்திர பாவையின் தன்மை போல் இருக்க முருகப்பெருமானின் சேனை தலைவர் வீரபாகு அங்கே திருத்தோற்றம் திருக்காட்சி தர ஜயந்தனும் தேவர்களும் வீரபாகுதேவரை காண்கின்றார்கள். எனவே அசுரர்களெல்லாம் மயங்கி வீழ ஜயந்தனும் தேவர்களும் வீரபாகுதேவரை காண்கின்றார்கள். நமது ஆறுமுகப் பெருமானின் தூதன் இவர்தான் என்று மகிழ்ச்சி கொள்கின்றார்கள். சுப்பிரமணிய கடவுளின் நாமங்களை கூறியபடியே போற்றிக்கொண்டே ஜயந்தன் முன்பாகச் சென்று வீரபாகுதேவர் எழுந்தருளினார். வீரபாகுதேவர் ஓதி அருளிய ஆறுமுகப் பெருமானின் திருநாமமானது ஜயந்தன் உள்ளிட்ட தேவர்களது செவிகளில் பட்ட உடனேயே துன்பத்தால் துயருற்ற ஜயந்தனும் தேவர்களும் இந்த நாம மந்திரம் கேட்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள். வீரபாகுதேவரை வணங்குகின்றார்கள்.
அசுரர்கள் சிறையில் இருக்கும் எங்களை காண்பதற்காக தாங்கள் எழுந்தருளிய காரணம் என்ன என்று கேட்கின்றான் ஜெயந்தன். அப்பொழுது வீரபாகுதேவர் சொல்லி அருளுகின்றார், நான் சிவபெருமான் தந்தருளிய ஆறுமுகப் பெருமானுக்கு பின்னர் தோன்றியவன், ஆறுமுகப் பெருமானின் தூதுவன் ஆயினேன். வலிமை கொண்ட நந்தி கணத்துள் இருப்பவன். வீரபாகு என்பது என்னுடைய பெயர். இப்போது உங்கள் சிறையினை விடும்படியாக சூரபத்மன் முன்பு சென்று சொல்வதற்காக தூதுவனாக வந்திருக்கின்றேன் என்கின்றார். ஜெயந்தன் அதனை கேட்டு முடிவில்லாத ஆனந்தம் கொண்டான். யோகிகள் தங்களது தலையில் ஊறியிருக்கும் அமிர்தத்தை யோக சாதனையால் உருக்கி உண்பார்கள். அதன் பின்னர் சமுத்திரத்தில் விளைந்த அமிர்தத்தையும் பெற்றுக்கொண்ட ஒரு யோகி போன்று ஜெயந்தன் மகிழ்ச்சி கொண்டான். யோகிகள் உள்ளே யோகத்தினால் ஊறும் அமிர்தத்தை சுவைப்பது போன்று முதலில் முருகப்பெருமானின் திருக்காட்சி கனவிலே கண்டான் ஜெயந்தன். அதே யோகி வெளியே உள்ள பாற்கடல் அமுதத்தை உண்டது போன்று இப்பொழுது வீரபாகுதேவரையும் கண்டான். வீரபாகுதேவரை நோக்கி ஜெயந்தன் சொல்கின்றான், ஐயனே, துன்பம் அடைகின்ற மனமுடைய வினயங்களின் குறைகளை நீக்கும் காரணமாக தாங்கள் வந்துள்ளீர்கள். அதனால் இந்த கொடிய சிறையும் நீங்கி போனது. எங்களது இடரெல்லாம் அகன்று நாங்கள் உய்ந்தோம். எந்தவிதமான பாவங்களும் தீர்ந்து போகின்ற பெரும் திருவுடைய நிலையையும் நாங்கள் இப்பொழுது பெற்றோம் என்று சொல்ல வீரபாகுதேவர் சொல்கின்றார், ஜெயந்தனே, தேவர்களே கேளுங்கள். என்னை இங்கு சூரபத்மனிடத்து தூதாக விடுத்த முருகப்பெருமான் அவரே உங்கள் எல்லோரையும் ஆட்கொண்டு அருளுகின்றார். நீங்கள் இழந்து போன முந்தைய செல்வத்தையும் பெற இருக்கின்றீர்கள். பின்னர் நீங்கள் எதையெல்லாம் விரும்புகின்றீர்களோ அதையும் அடைய இருக்கின்றீர்கள் என்று வீரபாகுதேவர் சொல்கின்றார். தேவர்களே, நன்றாக மனத்தில் ஒன்றை உறுதியாக நினைத்து கொள்ளுங்கள். தன்னை நினைந்து வழிபட்டோர்க்கு அங்கு நலம் எல்லாவற்றையும் கொடுத்தருளுகின்ற குமரப்பெருமானால் தேவர் குலம் எல்லாம் வாழ்வடைந்தது என்றால் உங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. ஆறுமுகப் பெருமான் உங்கள் மீது முழு அனுக்கிரகம் செய்துள்ளார். அதனால் உங்களுடைய பாவமும் பொல்லாத பழியும் நீங்கும். உங்களது கவலையும் பிற துயரமும் நீங்கிவிடும். அவ்வளவு ஏன், உங்களை வருத்துகின்ற பிறவிக்கடலையும் நீங்கள் கடந்து போவீர்கள். பிரம்மதேவனை சிறை செய்து அதன்பின் வான உலகிலும் பூமியிலும் பிறந்தருளுகின்ற உயிர்களை படைத்தருளிய முருகப்பெருமான் உங்கள் எல்லோரையும் சூரபத்மனின் சிறையிலிருந்து நீக்கிவிட தானே எழுந்தருளி வந்துள்ளார் என்றால் நீங்கள் செய்த தவத்தை யார்தான் இதுவரை செய்திருக்கின்றார்கள்?
அசுரர்கள் வாழும் இந்த ஊரில் அறிவாளிகள் யாரும் வரமாட்டார்கள். ஆனால் எமது பெருமானின் நல் அருளினால் நானும் சேற்றில் செல்வோர் போன்று இந்த நகரத்தில் வந்துள்ளேன். அந்த நேரத்தில் இங்கு உங்களை காண்பதால் அளவில்லாத மகிழ்ச்சி கொண்டேன் என்று கூற அதை கேட்ட ஜெயந்தன் மகிழ்ச்சி கொண்டு வீரபாகுதேவரை நோக்கி, நாங்கள் கொடிய இச்சிறைச்சாலையில் அடைபடும் முன் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர் தேவ உலகத்தை விட்டு நீங்கிவிட்டார்கள். அவர்கள் எங்கே இருக்கின்றார்கள் என்று சொல்லியருளுங்கள் என்று கேட்க வீரபாகுதேவர் அதனை கேட்டு தேவர்க்கு அரசனான இந்திரன் இந்திராணியுடன் சீர்காழி பதிக்குச் சென்று அடைந்து அது முதல் பின்னர் எம்பிரானுடன் திருச்செந்தூரில் வந்தருளிய நாட்கள் வரையிலும் இந்திரன் இந்திராணி இவர்களுக்கு நேர்ந்த நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையும் மிக விரைவாக வீரபாகுதேவர் எடுத்து கூறியருளினார். ஜெயந்தன் அதை கேட்டு சொன்னான், ஐயனே, உமது வார்த்தையை கேட்டு எனது தாயை, எனது தந்தையை, எமது அன்புள்ள குருவை, ஆறு முகமுடைய ஆதியான பகவானை எல்லாம் நேரிலே நான் கண்டு தரிசித்தது போல் ஆயினேன் என்று கூறுகின்றான். அந்த ஜெயந்தனை வீரபாகுதேவர் பார்த்தருளி, நீங்கள் எல்லோரும் கேளுங்கள், ஆறுமுகம் கொண்டருளிய பரம்பொருளான பெருமான் ஒருவருக்கும் தெரிவுறாதபடி நீங்கள் இருக்கின்ற இந்த கொடிய சிறையை நீக்குவதற்கு இன்னும் சில நாட்கள் வரை இங்கு இருங்கள் என்று கூறுகின்றார். தனக்கு நிகர் இல்லாதவராய், தானே தானான மேலான ஜோதியாய், யாதொன்றாலும் நினைத்தற்கரிய கருணையுடன் அவ்வொருவரே ஆறு திருமுருகு முகங்களும் பனிரண்டு திருக்கரங்களும் கொண்டு பாலகன் போன்று கந்தன் என்னும் ஒரு நாமமும் பூண்டு யாவரும் காணும்படி வந்து அருளினார். நினைப்பரிய பொருளாய் நிகரில்லாததாய் தற்பரமாய் சதாசிவமாய் சோதியாய் யாவர்க்கும் எட்டவொண்ணாது நின்ற ஒன்றே பன்னிரு கையும் ஆறு முகமும் கொண்டு யாரும் காணும்படி கருணையால் வந்தது என்றார். தாமரை பூக்களைப் போன்ற ஆறு திருமுரு முகங்களும் பன்னிரண்டு திருப்புயங்களும் கொண்டு எங்களுடைய பெருமான் வந்தது என்ன காரணம் என்றால், விஷ்ணுமூர்த்திக்கும் பிரம்மதேவனுக்கும் இந்திரனுக்கும் அவர்களுக்கு ஏற்பட்ட சிறுமைப்பாட்டையும் துன்பத்தையும் உங்களுடைய சிறையையும் நீக்கி இந்த உலகம் யாவற்றையும் காத்தருளும் கருணையால் அவர் எழுந்தருளினார் என்பதை உணருங்கள். சிறுமையுடைய எண்ணம் கொண்ட தக்ஷனுடைய யாகத்தில் தீயதான ஹவிபாகத்தை உண்ட பாவம்தனை முறையாக வீரபத்ர கடவுள் தண்டித்த போதும் கூட அந்த தண்டனை முழுவதுமாக முடியவில்லை. அதில் மிச்சமாக சில பாவங்கள் இருந்தது. அதனால் உங்களுக்கெல்லாம் இந்த துன்பம் நேர்ந்தது. உங்களது இந்த துன்பத்தை ஆறு முகமுடைய பெருமானன்றி வேறு யார் நீக்கக்கூடும்?
ஆறுமுகப் பெருமான் தமது வேலினால் கருவியம் வஞ்சனை பொல்லாங்கு நிறைந்த கிரௌஞ்ச மலையோடும் தாரகாசுரனை சம்ஹாரம் செய்தார். அவரே சூரபத்மனை அவனுடைய சுற்றத்தாரோடு அழிவு செய்வதற்காக முதன் முதலாகச் செய்து கொண்ட நல்ல காரியம் அது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எமது பிரபுவான ஆறுமுக பெருமான் தமது திருப்பாதத்தை ஊன்றி வில்லை வளைத்து பூட்டி செலுத்துகின்ற ஒரு அம்பிற்கு இரையாக பற்றி கொள்ள போதமாட்டார்கள் இந்த எண்ணற்ற அசுரர்கள் யாவரும் என்றால் முருகப்பெருமானது திருக்கரத்தில் இருக்கின்ற வேல் படைக்கலத்திற்கு இலக்காக யாருமே இல்லை. எனவே அதனை அசுரர்கள் மீது விடுவது அத்தனை தேவையற்ற செயல் ஆகும். அது மிகையான செயல் ஆகும். சமுத்திரங்கள் ஏழு, எண்ணற்ற மலைகள், பிற பொருட்கள் கொண்ட பூமியுடன் பதினான்கு உலகங்களையும் படைத்த பல அண்டங்கள் யாவற்றையும் ஒரு இறைப்பொழுதின் முன்பாக அழிவு செய்தே உண்டுவிடும் ஏகனாகிய எம்பிரானினுடைய வேல். ஆதலால் எம்பிரான் சூரனை அசுரரோடும் தொலைப்பது அவர்க்கு ஒரு திருவிளையாட்டே ஆகும். சூரபத்மனினுடைய நெஞ்சில் பிரகாசமுடைய வேலை வீசி அவன் உடலை இரண்டு பிளவாக்கினால் அன்றி சிறையுள் இருக்கும் நீங்கள் மீள மாட்டீர்கள் என்பதனை எம்பிரான் நன்கு தெரிந்து கொண்டும் இருந்தாலும் கூட போர் செய்பவர்கள் செய்கின்ற தர்ம நிலையை எமது ஐயன் கடைபிடித்து போருக்கு முன் தூது விடுக்க வேண்டும் என்ற தர்மத்தை உலகத்திற்கு உணர்த்த அடியேன் தூதுவராக விடுத்திருக்கின்றார். எனவே எம்மை ஆளுடைய முதல்வனான ஆறுமுகப் பெருமானின் வார்த்தையை அசுரருக்கு முதல்வனான சூரன் முன்பாகச் சென்று, சூரனே இதை கேள் என்று தேவர்கள் சிறையை விடும்படி சொல்வேன். ஆனால் நான் அவ்வாறு சொன்னாலும் சூரபத்மன் அதனை ஒரு பொருளாக மதிக்க மாட்டான். நான் திரும்பிச் செல்வேன். நடந்த எல்லாவற்றையும் எம்பிரானிடம் எடுத்து கூறுவேன். அவ்வாறாக அதனை எம்பிரான் கேட்டருளி நாளை வந்து இவர்களையெல்லாம் அவர்களது பெயரும் கெட்டழிய சம்ஹரிப்பார். இதனை நீங்கள் பார்ப்பீர்கள். குமரக்கடவுள் செவ்விய வேலை அங்கு திருச்செந்தூரிலிருந்தே செலுத்தி அசுரர்கள் முழுவதையும் கொல்ல முடியும். ஆனால் பெரிதான அழகிய தேர்மேல் எழுந்தருளிக் கொண்டு பூதப்படைகளும் மற்றையோரும் புறத்தே காவலாகி சூழ்ந்து வர இங்கு வந்து சூரனை சம்ஹாரம் செய்தல் எம்பிரானுக்கு அதுவும் கூட ஒரு திருவிளையாடலே ஆகும் என்பதனை ஜெயந்தனே நீ உணர்வாயாக. பத்து நாட்களுக்கு உள்ளாக எம்பெருமான் பெரியதோர் போரினைச் செய்து முடித்து அசுரரான சேனையை சூரனோடு சேர முடிவு செய்து உமது துயரப்படுகின்ற சிறையின் தொடர்ச்சியை நீக்கி பெரியதோர் அழிவில்லாத சிறப்பை தந்தருளுவார். வேறு எதுவும் நீங்கள் நினைக்க வேண்டாம், அமைதியாக இருங்கள் என்று பலவற்றையும் வீரரான வீரபாகுதேவர் ஜயந்தன் உணரும்படி கூறுகின்றார். அதனை கேட்ட ஜயந்தனும் தேவர்களும் மகிழ்வால் மலர்ச்சி கொண்டு முருகப்பெருமான் மேலான வெற்றியை பெற்றுக்கொள்க என்று முறை முறையாக ஆசி கூறினார்கள். ஜயந்தன் தேவர்களுடன் தனது கைகளை கூப்பித் தொழுது, வீரபாகுதேவரே, தேவரீர் எளியோங்களான எம்மையெல்லாம் இக்கோல நிலையில் இங்கு கண்டீர்கள். எமது தந்தை கேட்கும்படியாக எமது தன்மை பற்றி சொல்லுங்கள். ஓசையுடைய சிலம்பணிந்த சேவடியுடைய திருக்குமார, நீ நினைத்தது முடிக்க இப்பொழுதே செல்லுங்கள் என்கின்றான். வெற்றி திகழும் திருவுடைய இளமை பருவம் கொண்ட வீரபாகுதேவர் அவ்வாறே அங்கு தேவர் கூட்டத்திலிருந்து நீங்கி அதோடு அசுர காவலாளர்களின் அந்த மயக்கத்தையும் நீக்கி அப்பால் செல்கின்றார். அந்த நேரம் தேவர்கள் கூட்டத்தை ஜயந்தனை மறுபடியும் அசுரர்கள் சுற்றி வளைத்து காவல் காக்க தொடங்கினார்கள். இவ்வாறு வீரபாகு சயந்தனை தேற்று படலம் நிறைவடைந்தது. அவை புகு படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.